வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட் இன்னைக்கு நூற்றி ஐம்பது பாயிண்ட் மேலே போச்சு. சரி, இன்னைக்கு டெட் கேட் பவுன்ஸு, பெருசாக பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காது, இன்னைக்கு ஒன்றும் சான்ஸே இல்லைன்னு நினச்சேன் நான். பார்த்தா அந்த நூற்றி ஐம்பத்தஞ்சு நூற்றி அறுபது பாயிண்ட் பொத்துன்னு விழுந்து இந்த சைட்டில் நூற்றி ஐம்பது பாயிண்ட் ஆல்மோஸ்ட் நெகட்டிவாக போச்சு. நான் பேசுறச்சு நூற்றி பதினஞ்சு பாயிண்ட் மைனஸில் இருக்குது. ரெண்டு வாட்டி அது டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டெஸ்ட் பண்ணிடுச்சு already. Twenty two thousand zero four தான் லோ நான் பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து. அங்கேருந்து பவுன்ஸ் ஆச்சு. ஒரு வாட்டி டுவெண்ட்டி தௌசண்ட் டுவெல்லேருந்து பவுன்ஸ் ஆச்சு. ஸோ டுவெண்ட்டி டூ தௌசண்டாக உடச்சிரும், அதை நீங்கள் சந்தேகமே பட வேண்டாம். ஸோ மார்க்கெட் வந்து பீக்லேருந்து sixteen percent down, twenty two தௌசண்ட்னா sixteen to seventeen percent down. Twenty one thousand two hundred, twenty one thousand twenty அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வந்ததுன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் டவுன் ஆகும். அதுதான் பேர் மார்க்கெட் அஃபீஷியலாக. பட் அது அஃபீஷியலுங்கிற வார்த்தையை சொல்கிறேன். பெரிய பெரிய மகானுபாவு ஸ்டாக்கெல்லாம் இறங்கி பயங்கர லோவாக போயிடுச்சு. அதனால் அங்கேருந்து மார்க்கெட்டு இன்னும் கீழே தான் இறங்குமே தவிர வேற எங்கேயும் போகிற மாதிரி எனக்கு தெரியல. மார்க்கெட் இன்னும் வீக்காக இருக்கும். நிறைய நியூஸு வீக்காக தான் இருக்குது. நேற்று வந்து செபியோட பழைய சீஃப் மேலே ஒரு கோர்ட் வந்து கேஸ் ஆர்டர் பண்ண சொல்லி இருக்குது. அந்த கேஸ் என்னன்னு நம்மளுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வரல. செபி நாங்கள் அதை அப்பீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி எங்களுக்கு இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் வரல. டீட்டெயில்ஸ் வந்தால் தான் அதை ஃபுல்லாக இந்த சேனலில் பேச முடியும். ஸோ ஒரு கேஸ் ரெக்கார்ட் ஆகிருக்கு. பட் இன்றைக்கி மார்க்கெட் அதனால விழலை. ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரொம்ப வீக் பொசிஷனில் இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒரு பெரிய பாயிண்ட் என்னென்னா, கவர்மெண்ட்டு தைரியமாக ரிலையன்ஸ் மேலே ஃபைன் போட்டிருக்காங்க, one point two five crores. அப்படியே சும்மா கையில் அப்படி தட்டுற மாதிரி. எதுக்கு தட்டியிருக்காங்கன்னா, பேட்ரி பண்ணுற வெஞ்சருக்கு இவங்களுக்கு பேட்ரி நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு இவங்க ஸ்கீமில் போட்டு வாங்கிட்டாங்க. அந்த பேட்ரியை அவங்க பண்ணலை. பேட்ரி அவங்க பண்ணாததுனால அவங்க மேலே ஒரு லைட் ஃபைன் போட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு பெரிய ரீடிங் பண்ணுறது ஒன்றும் அர்த்தம் கிடையாது. ஆனால் நான் சொல்லலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அதனால சொல்லிட்டேன். ரிலையன்ஸ் இன்றைக்கி மூணு பர்சன்ட் டவுன். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸு எல்லாமே மார்க்கெட்டில் இன்றைக்கி விழுந்திருக்கு. So kid in a candy store மாதிரி இன்னும் டிஃபன் காஃபி ரேஞ்சு தான். டிஃபன் காஃபிங்கிறது ரொம்ப அழுத்தத்தோடு சொல்கிறேன். ஏன்னா டிஃபன் காஃபிக்கு மேலே வாங்கினதுனால தான் நீங்கள்லாம் ஓஹோன்னு அழறீங்க. இவன் இன்றைக்கி யாருமே வந்து இன்றைக்கி நான் சரவணபவனில் இவ்வளோ சாப்பிட்டேன் அதனால நான் இன்றைக்கி கட்டத்தில் இருக்கேன்னு யாரும் அழமாட்டாங்க. கீதத்தில் இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு யாரும் அழமாட்டாங்க. கீதத்துலேயோ உட்லண்ட்ஸ்லேயோ இல்லை சரவணபவன்லேயோ டிஃபன் சாப்பிட்ட காசு உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னா உங்களுக்கு வலிக்கிறதுன்னு அர்த்தம். பல வாட்டி சொல்லிட்டேன், பஃபட்டை பார்த்து சூடு போட்டுக்காதீங்கன்னு. பஃபட்டு வேற, நம்ம வேற. அது மாதிரி நம்மளுக்கு விரலுக்கு எவ்வளோ வீக்கமோ அந்த வீக்கத்துக்கு தான் இது போட முடியும்.
மோதிரம். பஃபட் விரலுக்கு மோதிரம் நீங்கள் போட முடியாது, என் விரலுக்கு மோதிரம் நீங்கள் போட முடியாது. அதனால் தயவு செஞ்சு உங்கள் மோதிரம் சைஸ் என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும். அந்த லெவலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வலிக்காது. அதே மாதிரி ஃபுல்லாக எந்த நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கணும். கோல்டில் நீங்கள் நான் சொன்னபோது ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா நானூறு கிராம் ஈஸியாக சேர்த்துருப்பீங்க, பல லட்சம் லாபத்தில் இருக்கும். ஸோ இந்த டிஃபன் காஃபியில் வந்த லாஸு சோ கால்டு பேப்பர் லாஸை பேப்பர் ப்ராஃபிட்ஸு செட் ஆஃப் பண்ணியிருக்கும். பாண்டில் போட்டிருந்தீங்கன்னா கேபிட்டல் சேஃபாக இருந்திருக்கும், வட்டியை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அதனால் ஃபுல்லாக அட்வைஸை ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து இன்கேஸ் யாரெல்லாம் அழைறாங்களோ அவங்களுக்கு நியூஸு. ஆட்டோ சேல்ஸ் வந்திருக்கு. ஆட்டோ சேல்ஸ் நம்பர் ஓவரால் பார்த்தீங்கன்னா பெருசாக க்ரோத் இல்லை. சிங்க நூறோ இரநூறு எக்ஸ்ட்ரா வந்து டீலர்கிட்ட டம்ப் பண்ணியிருக்காங்க. இது வாகன் ரெக்கார்டு இல்லை, இது வந்து டீலருக்கு விற்றது. டாடா மோட்டார்ஸ் ஒம்பது பர்சன்ட் லெஸ்ஸாக விற்றுருக்காங்க. இவங்க வந்து மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா ஐம்பதாயிரம் வண்டி விற்று எக்ஸ்ட்ரா விற்றுருக்காங்க. Maruti down, Kia up, Toyota up, மற்றதெல்லாம் ப்ரைமர்லி டவுன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா மார்க்கெட்டில் டிமாண்டே இல்லை. மாருதி நம்பர்ஸை வச்சு நம்ம பெருசாக பேச முடியாது, ஏன்னா ஃபியூ ஹண்ட்ரட்ஸ் தான் ஜாஸ்தி, பாயிண்ட் த்ரீ. நாலு டீலர் அப்பாயிண்ட் பண்ணி சரக்கு இறக்கியிருந்தாங்கன்னா அந்த பாயிண்ட் த்ரீ ஏறி இருக்கும். ஓவராலாக மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குது. இந்த வீக்னஸ் கவர் ஆகும். நூறு கோடி பேரால் இதே டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங்கே கிடையாது. டாப் டென் பர்சன்ட்டுங்கிறது ஹை எண்ட் வண்டி தான் வாங்குவாங்க, ஹை எண்ட் சேல்ஸ் தான் இம்ப்ரூவ் ஆகும். தமிழ்நாட்டில் லக்ஸுரி கார்ஸ் வந்து இருபது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா விற்றுருக்கு. அதனால் இங்கேயும் கேஷேப் ரிகவரி இருக்குது. இந்த ப்ளூம் வெஞ்சர்ஸோட ரிப்போர்ட்டும் அந்த கேஷேப் ரிகவரி பற்றி தான் பேசியிருக்கு. இப்போ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறதுனா, ஜைடஸ் வெல்னஸோட ஸ்டாக்கு வந்து இறங்கிருக்கு. இப்போ நீங்கள் அதை டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணலாம். ஸோ ரெட்டி, நாட்கோ அண்ட் ஜைடஸ் மூணுமே நீங்கள் ஃபார்மாவில் கன்சிடர் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு இதில் வந்து மோஸ்ட் வேல்யூபிள் நாட்கோ, அடுத்தது ரெட்டி, அதுக்கு அடுத்தது ஜைடஸ். ஸோ இதுதான் ரேட்டிங். இன்னைக்கு கார்த்தால இண்டஸ்இன் பேங்க்கும் விழுந்திருந்தது. இண்டஸ்இன் பேங்க் மட்டும் விழலை, எல்லா பேங்கிங் ஸ்டாக்ஸும் விழுந்திருந்தது. இண்டஸ்இன் பேங்க் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கன்சிடர் பண்ண ரேஞ்ச் அளவுக்கு விழுந்துடுச்சு. இது என்ன சொல்லுது? மைக்ரோ மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டர் ப்ரெஷரில் இருக்குன்னு. மைக்ரோ ஃபைனான்ஸ் லெண்ட் பண்ணுற எல்லா பேங்க்குமே ப்ரெஷரில் இருக்கும். எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் வந்து வாகன் ரெஜிஸ்ட்ரேஷன் படி டி பஜாஜ், டிவிஎஸ், அதுக்கப்புறம் ஓலா. ஆனால் ஓலா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த வாகன் நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ஏஜென்சி தப்பு, அந்த டீமை நாங்கள் மாற்றிட்டோம், ஆக்சுவலாக நாங்கள் இருபத்தஞ்சாயிரம் வண்டி. ஐயா நீ இது நீ சொன்னது மில்லியன்ஸ் ஆஃப் பை கார் வண்டி, அப்போனா ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் விற்கணும். இந்த நீ சொல்கிறதே இருபத்தஞ்சாயிரம் தான் நம்பர். இருபத்தஞ்சுக்கும் ஒன்றுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதனால ஓலா வந்து ஒரு சிக் கம்பெனி. அதே மாதிரி இப்போ ஓலா கேபில் போனீங்கன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும் ப்ராப்ளம்ஸு. நிறைய சீனியர் லெவல் எக்ஸி எக்ஸிட்ஸு இருக்குது. இதே மாதிரி எலக்ட்ரிக் கம்பெனியில் ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு இருந்த ஹீரோ எலக்ட்ரிக் கம்பெனி திவால் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஒரு லட்சம் ஸ்கூட்டர் வித்த கம்பெனி இன்னைக்கு திவால். அவங்க வந்து முந்நூற்றி ஒரு கோடி ரூபா கடன் அடைக்க முடியல. அதுக்கு வந்து கிளைம்ஸ் இன்னும் ஐநூறு கோடி கிளைம்ஸ் இருக்குது. பேங்க் ஆஃப் பரோடா வந்து எழுபது percent, South Indian Bank twenty one percent, I D F C Bank eleven percent, Kotak Mahindra three percent. கடைசியில் அவங்க பிராண்ட் நேம் ஆக்ஷனுக்கு வரும். மோஸ்ட் லைக்லி ஹீரோ மோட்டர் திரும்பி அதை வாங்கிடுவாங்க. ஸோ முந்நூறு கோடி ஒரே செக்கை கொடுத்து ஹீரோ வாங்கினாலும் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டும் ஃபேமிலி பார்ட்டிஷனில் செப்பரேட் ஆச்சு. ஆல்மோஸ்ட் ஆர்பிட்ரேஷன் வரைக்கும் போச்சு. ஹீரோ மோட்டார் கார்ப் தனி குரூப்பு, ஹீரோ எலக்ட்ரிக் தனி குரூப்பு. ஃபேமிலி ஓனர் சொந்தக்காரங்க இந்த பார்ட்டிஷன் போது புரிஞ்சுது. நல்லத்தனமாக இவங்க கேட்டு பார்த்தாங்க, இவங்க கொடுக்கல. இப்போ முந்நூறு கோடி லாஸ் ஆன அப்புறம் இவன் திரும்பி ஹீரோ எலக்ட்ரிக் வாங்கிறதுக்கு டெஃபினட்டாக ட்ரை பண்ணுவான். ஒரு சவுதியிலேருந்து ஒரு இன்வெஸ்டர் வந்து ஆயிரம் கோடி போடுறதா இருந்தது. ரெகுலேட்டரி ஹேர்டல்ஸ்னால அவர் போடலை. அதனால ஹீரோ எலக்ட்ரிக்கையும் ஹீரோ மோட்டார் கார்ப்பையும் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கன்ஃபியூஸ் பண்ணால் பெரிய ப்ராப்ளம். அடுத்தது பிரமல் வந்து நம்ம முகேஷ் சாரோட சம்பந்தி. அவர் வந்து பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியே இருக்குது. அவரோட ஃபார்மா கம்பெனியை வந்து பதினேழாயிரம் கோடிக்கு இவருக்கு விற்றார். ரெண்டாயிரத்தி பத்தில் அபவுட் குரூப்புக்கு விற்றார். ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஸ்ரீராம் டிரான்ஸ்போர்ட்டில் பத்து பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணார். ரெண்டாயிரத்தி பதினாலில் இருபது பர்சன்ட்டு இதில் இன்வெஸ்ட் பண்ணார் ஸ்ரீராம் கேபிட்டலில். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி நாலு ரெண்டுத்தையும் ஹைலி ப்ராஃபிட்டபுளாக எக்ஸிட் பண்ணார். இப்போ ஸ்ரீராம் லைஃப் இன்சூரன்ஸ்லேயும் ஸ்ரீராம் ஜென்ரல் இன்சூரன்ஸ்லேயும் இருக்கிற ஸ்டாக்கை விற்க போகிறாரு. மைக்ரோ ஃபைனான்ஸ் அண்டு ஹவுசிங் ஃபைனான்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறதா சொல்கிறாரு. பார்க்கலாம். பட் அவர் வந்து நிறைய ரியல் எஸ்டேட்டுக்கும் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கிறாரு. நான் நேற்று ஒருத்தர் என்ன ட்விட்டரில் கேட்டிருந்தாரு, அவருக்கு அங்கேயே பதில் சொல்லிட்டேன் இங்கிலீஷில். இன்றைக்கி தெளிவாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஏன் கிரஹாம் அங்கிள் அஞ்சு வருஷம் ஏர்னிங்ஸை பார்க்குறாரு ஆவரேஜாக அப்படிங்கிறாரு. திரும்பி நான் சொல்கிறேன், நாங்களும் அஞ்சு வருஷம் ஆவரேஜ் ஏர்னிங்ஸ் பார்ப்போம். அஞ்சு வருஷம் இருந்தால் தான் கம்பெனி ரெகுலராக எப்படி சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும், ப்ராஃபிட்ஸ் எப்படி இம்ப்ரூவ் ஆகுதுன்னு தெரியும். அப்நார்மல் ஏர்னிங்ஸ் ஏதாவது இருந்தால் அது சரியாயிடும். இது மாதிரி அப்நார்மல் ஏர்னிங்ஸை பற்றி என்னோடய சேப்பு புஸ்தகத்தில் அன்றைக்கி டாடா டீன்னு இருந்த கம்பெனியை பற்றி எழுதியிருந்தேன். அது டாடா டீலேருந்து டாடா குளோபல் ஆகி இன்றைக்கி அது டாடா கன்சியூமர் ஆகிருக்கு. அதனால் இப்போ இவங்க வந்து நாட்கோ வொலட்டைலாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னது ரெபல் மிண்டோட ஒரு டேர்ன் ஓவர் மேலேயும் கீழையும் போகும் அப்படிங்கிறத ஆயிரத்தி ஐநூறுலேருந்து இறங்கிறதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், இது வொலட்டாலிட்டி இருக்கும்னு. இந்த ஃபைவ் இயர் ஏர்னிங்ஸை படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வொலட்டாலிட்டி தெரியும். ஃபைவ் இயர்ஸுங்கிறது ஒரு பேசிக் நீடு. சம் கம்பெனிஸுக்கு பத்து வருஷம் படிக்கணும். பஜாஜ் ஆட்டோவில் காசு பயங்கரமாக இருக்குது, அவன் நிறைய பெருசாக ஹோல்டிங் வச்சுருக்கான், நினச்சா எவ்வளோ வேணால் இன்வெஸ்ட் பண்ணி ஓலாவை பூன்னு ஊதிடுவான்னு எதனால சொல்ல முடிஞ்சதுன்னா, அவனோட பத்து வருஷம் பேலன்ஸ் ஷீட்டை நாங்கள் படித்து ஸ்ட்ரென்த்து எங்கே இருக்குது, வீக்னஸ் எங்கே இருக்குதுன்னு. சும்மா ஒரு நாளைக்கு பிளான்ட்டை போட்டு அடுத்த நாள்லேருந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை இறக்குவான்னு பல வாட்டி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் அவரே ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே ராஜீவ் பஜாஜ் சொன்னார், இப்போ பண்ணி காமிச்சிட்டாரு. ஆல்மோஸ்ட் ஒன் தேர்ட் மார்க்கெட் ஷேரை பிடிச்சிட்டாரு. ஸோ திரும்பி இது மாதிரி சடனாக ஒரு கம்பெனி வருவான், கோடு போடுவான், ஓலாவை காலி பண்ணுவான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஓலா மாதிரி கம்பெனி நீங்கள் ஓலா ஓலா தான் ஆக வேண்டியது. இதே மாதிரி தான் ஓயோக்கும் இந்தியன் ஹோட்டல்ஸுக்கும் வித்தியாசம். அதனால் ஒரு கம்பெனி அஞ்சு வருஷம் படித்தா தான் நம்மளுக்கு என்ன இருக்குதுன்னு தெரியும். அந்த ஆனுவல் ரிப்போர்ட்டை லாஸ்ட் பேஜ்லேருந்து படிச்சிங்கன்னா தான் எந்த விஷயத்தெல்லாம் ஒழிக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். திரும்பி மார்க்கெட்டில் இன்றைக்கி ப்ரெஷர் பில்டப் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி டூ ஜீரோ ஃபோர் வரைக்கும் மார்க்கெட் வந்துடுச்சு. டுவெண்ட்டி டூ இன்றைக்கோ நாளைக்கோ உடையும். நான் பேசிகிட்டு இருக்கும்போது ஜியோ ஃபைனான்ஷியல் ஷேர்ஸ் கீழே விழுந்தது. Jio financial shares fifty two week லோக்கு நெருங்கி வந்துருச்சு. இதுதான் லோவஸ்ட் பாயிண்ட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ரிலையன்ஸோட ஷேரே விழுது. இன்னைக்கு கார்த்தால ரிலையன்ஸோட ஷேர் மூணு பர்சன்ட் கவுந்திருந்தது. இந்த ஜியோவில் பெருசாக பிஸ்னஸ் ஒன்றும் கிடையாது. இந்த சிக்ஸ் பர்சன்ட் ட்ரெஷரி ஷேர்ஸ் ஹோல்டிங்கை வச்சு தான் அவங்க பண்ணுறாங்க. அதனால் மார்க்கெட்டு ஹெவி ப்ரெஷரில் இருக்குது. ஸோ ஜியோ ஃபைனான்ஷியல் சர்வீசஸ் இன்னும் இறங்குங்கிறது என் நம்பிக்கை. அது நிஃப்டியும் அஃபெக்ட் பண்ணும். இன்னும் மார்க்கெட்டு பாட்டம் வரல. ஃபண்டமெண்டல்ஸ் மாறினா தான் பாட்டம் மாறும். மார்க்கெட்டுக்கும் எக்கனாமிக்ஸுக்கும் சம்மந்தம் இருக்குது. எக்கனாமிக்ஸ் தான் ஏர்னிங்ஸை ட்ரைவ் பண்ணும், ஏர்னிங்ஸ் தான் ஷேர் ப்ரைஸை ட்ரைவ் பண்ணும். அதே மாதிரி லிக்விடிட்டி தான் ஏர்னிங்ஸ் மல்டிப்புளை கம்மியாக்கும் ஜாஸ்தியாக்கும். லிக்விடிட்டிக்கு ஏமாந்தீங்கன்னா பெரிய லாஸ் ஆகும். பல வருஷத்துக்கு ஸ்டாக் ப்ரைஸ் அங்கேயே மாட்டிக்கும். தயவு செஞ்சு இதெல்லாம் தெரியாமல் இறங்கி மாட்டிக்காதீங்க. மேலேயும் கீழேயும் ஏறும் இறங்கும். அட்வைஸை நீங்கள் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணும். பணத்தை பாண்டில் வச்சு வட்டியை மட்டும் இதில் போட்டிருந்தீங்கன்னா பெரிய அடி இல்லை, கேபிட்டல் அப்படியே சேஃபாக இருக்கும். அதே மாதிரி தங்கத்தில் ஒரு இரநூறு கிராமாவது வாங்கியிருந்தீங்கன்னா இந்த வொலட்டாலிட்டியை தாண்டுவீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டை ஹோலிஸ்டிக்காக பாருங்கள். டிஃபன் காப்பிங்கிறது டிஃபன் காப்பி தான். நீங்கள் பாட்டுக்கு உங்களுக்கு வலிக்கிற பணத்தை போட்டிங்கன்னா வலிக்கும், ரொம்பவே வலிக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க.
நன்றி, வணக்கம். பைசா போல்தா ஹேன்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. இதே மாதிரி கண்டென்ட் அங்கே கொடுக்குறோம். ஹிந்தி தெரிஞ்சவங்க அதை பார்க்கணுன்னு எங்களோட ஆசை. நீங்கள் உங்கள் இது ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பிச்சு அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னீங்கன்னா எங்கள் டீமுக்கு பெருசாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பண்ணதுனால தான் இவ்வளோ தூரம் அந்த சேனல் வளர்ந்துருக்கு. ஒரு புஷ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.